Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு போண்டா ரெசிபி தாங்க. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு நம்ம வந்து குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ரெசிபியும் கூட. ஸ்கூல் விட்டு பசங்க நல்லா பசியில் வரும்போது இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு குயிக்காக ஒரு ஹெல்த்தியான ஒரு போண்டா ரெசிபி எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாவு அந்த மாவு, கோதுமை மாவு, கடலை மாவு, பச்சரிசி மாவுலாம் தேட வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்டில் இருக்கிற மாவு வச்சே நம்ம டக்குன்னு வந்து எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவுல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எல்லா பொருளும் ரெடி பண்ணிக்கலாம். 2 கப் அளவுக்கு சிவப்பரிசி அவுல் வந்து எடுத்துக்கலாங்க. இதை நல்லா நம்ம கல்லெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. ஏன்னா சிவப்பரிசி அவுளுங்கிறது நம்ம நார்மல் அவலை விட கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறிட்டு நல்லா வடித்து வடிகட்டி எடுத்து அவ்வளோ தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. கீரை ஒரு கட்டு கீரை நல்லா கழுவிட்டு இது மாதிரி கட் பண்ணி குட்டி குட்டி பீஸஸை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து மிக்ஸி ஜாரில் இது மாதிரி பொடிச்சு தண்ணியெலாம் ஆட் பண்ணாமல் பொடிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. இன்னொரு மிக்ஸி ஜாரில் 2 துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு 4-5 பூண்டு பற்கள் எடுத்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ அரைக்க போகிறோம். அவுல்லாம் சேர்த்து ரெண்டே ரெண்டு பட்டை, 2 கிராம்பு, நம்ம வந்து காரத்துக்கு உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு காரத்தை கூட குறைச்சி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன், 2 காய்ந்த மிளகாய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கூட வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து இதை லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. அதுலேயே வந்து நம்ம வந்து அவுளையும் வந்து இதை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அரைச்சி இது மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து இதில் சேர்க்க வேண்டாம், ஏன்னா தண்ணி அவுள்ளே இருக்கும் இல்லையா நம்ம வடிகட்டி வச்சா கூட. ஸோ அதனால் இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொட்டுக்கடலை மாவு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம அரைச்சதை அப்படியே வந்து ஒரு கப் அளவுக்கு அப்படியே ஆட் பண்ணிக்கணும். அடுத்து வந்து கீரையும் நல்லா கழுவிட்டு இந்தளவுக்கு நல்லா பொடி பொடியாக கீரை இருக்கட்டும். அதேமாரி வெங்காயமும் ஒரே ஒரு வெங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், மாங்காய் பொடி வந்து நல்லா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மாங்காய் பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தேவை இருக்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா தேவையில்லை. இல்லை 1.5 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம எல்லாத்தையும் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அவ்வளோதான் பார்த்திங்கன்னா ப்ராசஸ். பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும் நிறைய ஊற்றி கரைச்சிடாத அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா உருட்டுறதுக்கு வந்து நல்லா வரும், போண்டா மாதிரி நம்ம உருட்டுறதுக்கு. ஸோ சூப்பராகவும் இருக்கும்.
தண்ணி ரொம்ப ஆட் பண்ணிட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு சரியாக வராது. கொஞ்சம் தண்ணி கிண்ணி கூட போயிடுச்சுன்னா நம்ம பொட்டுக்கடலை பவுட்ரு வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் பொறுமையாக நல்லா பசைஞ்சிக்கங்க. சோம்பு வந்து நம்ம ஆல்ரெடி மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது கூட நம்ம அரைச்சிக்கலாம். சோம்பு மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும். நல்லா நம்ம அந்த சப்பாத்தி மாவு, பூரி மாவு பதத்துக்கு, சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். நல்லா தளர்வாக, ரொம்ப கெட்டியாகவும் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. ஸோ இது மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருட்டி பாருங்கள், நல்லா போண்டா மாதிரி வருதான்ட்டு. வடை மாதிரி வேணும்னா நீங்கள் வடை மாதிரி கூட இந்த மாதிரி ஷேப்பில் தட்டி கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம உருட்டுறதுக்கு நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் சூப்பராக நம்ம மாவு வந்து தயாராகிடுச்சு. இப்போ நல்லா வந்து நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் எப்போதும் ஃப்ரை பண்ண யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆயிலில் நம்ம வந்து நான் வந்து ஃபுல்லாக போண்டாவை நல்லா இந்த மாதிரி உருட்டி வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம ஆயில் வந்து எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்க வேண்டியதாங்க. நல்லா இந்த ஷேப்புக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ள கீரை, நம்ம பொட்டுக்கடலை மாவு, அவுள் எல்லாமே வேகும். ரொம்ப பெருசாக போட்டிங்கனாலும் வேகாது. ஸோ நம்ம வீட்டில் இந்த அளவுக்கு தான் இந்த ஷேப்பு தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. நல்லா ரொம்ப நேரத்துக்கு வந்து அந்த மொறுமொறுப்பு இருக்கும். நம்ம கொஞ்சம் நேரம் சுட்டு வச்சுட்டு சாப்பிட்டா கூட, சூடாக தான் சாப்பிடணுன்ற அவசியமே இல்லை. கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்குங்க. நல்லா பாருங்கள், எங்கேயுமே உடஞ்சிலாம் போகவே இல்லை. மாவு பாருங்கள், சூப்பராக நம்ம அந்த மாவு கரெக்டான பதத்தில் பிசைஞ்சிருக்கிறனால தண்ணியெல்லாம் கூட குறைச்ச இல்லாதனால சூப்பராக பாருங்கள். நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் வேகும். அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சூப்பரான நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு போண்டா வந்து தயாராகிடுச்சு. நம்ம வந்து கீரை சாப்பிடாத பசங்களுக்கெலாம் கீரை, அவுள் சாப்பிடாத பசங்களுக்கெலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. எந்த அவுள்னா கூட பரவாயில்ல, இந்த அவுள் இல்லைன்னா கூட ஒயிட் அவுள் கூட கிடச்சதுன்னா அதுவும் நம்ம கூட சேர்த்து பண்ணலாங்க. சூப்பரான இந்த போண்டாவை நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு. நீங்கள் வந்து ஒரு இப்போ டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்ற பசங்களுக்கு அது மாதிரி கொடுக்கலாம். இல்லைன்னா தேங்காய் சட்னி அல்லது நம்ம தக்காளி சட்னி, அது மாதிரி கார சட்னி இதோட கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். புளி சாதம், லெமன் சாதம் இது கூட கூட சேர்த்து நீங்கள் ரைஸோட கூட சைடிஷாக வச்சும் கூட பசங்களுக்கு கொடுத்து விட்லாங்க. ரொம்ப நேரத்துக்கு இந்த மொறுமொறுப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Shanthi Illam சேனலில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து மீட் பண்ணுறேன்.